துர்க்கை, பிடாரி, முத்தாலம்மன், முத்து மாரியம்மன் என்று சொல்லக்கூடிய அனைத்து ஆலயங்களிலும் எக்குறையே கிடையாது.
எக்குறம் கிடையாதா? ஆகட்டும் மந்திரியாரே, இருந்தாலும் நம்மளுடைய நாட்டில் என்னை பற்றி இயல்பாக பேசுகின்றாரா அல்லது புகழ்ந்து பேசுகின்றாரா மந்திரியாரே?
புகழ்ந்தான் பேசிக்கொண்டு வருகிறார்கள்.
சரி
என்னத்த புகழ்ந்து பேசுனாங்க?
மந்திரியாரே,
வெளியே சொன்ன வெக்கம் பேசாம இரு. நீ இழந்த உசுர வச்சுட்டு எதுக்கு தூக்கு போட்டு தொங்காம?
என்ன தொங்குறதா?
ஆமா, பிள்ளை பக்க வக்கல்லையே, எதுக்கு இந்த உனக்கு இந்த உசுறு?
மந்திரியாரே, என்ன சொல்கிறாய்?
என்ன?
உன்னுடைய மன்னருக்கு குழந்தை செல்வமில்லை என்று இழிவாக பேசுகின்றார் என்று கூறுகிறாய் அல்லவா?
ஆமா,
நான் என்ன செய்வது? ஒரு மனிதனுக்கு பதினாறு செல்வம் ஆனால் என்னுடைய ஆண்டவனாகப்பட்டவர் பதினைஞ்சு செல்வம் மட்டும் தான் கொடுத்திருக்கிறார். ஆனால் ஒரு குழந்தை செல்வம் கொடுக்கவில்லையே, நான் என்ன செய்வது மந்திரியாரே? மந்திரி
மன்னர் அருள் தான் கொடுப்பாரு, நீங்க தான் செய்யணும். நான் என்ன பண்ண?
மந்திரியாரே, இருந்தாலும் கூட என்னுடைய குலதேவன் அந்த எம்பெருமான கிருபையால் இப்பொழுது என்னுடைய மனைவியாகப்பட்டவள் நேரமாக கர்ப்பிணியாக இருக்கின்றது அல்லவா?
ம் ம் இருந்து என்ன பண்றது? இருந்து என்ன பண்றது?
சரி
ஒன்றும் குழந்தை பிறந்தா செத்து செத்தே பிறக்குது. அப்படி எல்லாம் கருவு வேலை பார்த்து கூட தொர்ன்னு ஊத்துது.
மந்திரியாரே, இனிமேல் பிள்ளை பிறக்கின்ற குழந்தை அனைமே உயிரோடு பிறக்க வேண்டும் என்று என்னுடைய குல
நம்ம என்ன செய்யறது? பிறக்கும் பிறக்கும் செத்துத்தேன் பிறக்கும்.
செத்துதான் பிறக்குமா? என்ன ஒரு ஆச்சரியமா இருக்கின்றது. அரண்மனையில் தாலி பெண்கள் தோழி பெண்கள் அங்கும் இங்கும் உலாவிக் கொண்டிருக்கின்றார் அல்லவா?
சரி, என்ன காரணமாக இருக்கும்?
தெரியவில்லையே, சென்று பார்த்து விட்டு வர வேண்டும்.
இருங்க, பார்த்துட்டு வரேன்.
மந்திரி,
என்ன அரண்மனை மகாராணி பிரசவ வலி வந்து விட்டதா?
பிரசவ வலி வந்து விட்டதா?
ஆமா,
அப்படி என்றால் நம்மளுடைய நாட்டில் இருக்கின்றது அல்லவா, பிரசவம் பார்க்கக்கூடிய கிழமை அழைத்து வந்து பிரசவம் பார்க்க வேண்டும்.
பிரசவ வலி மருத்துவ வச்சுக்கு நான் எங்கேயோ ஓட்டுவேன். சரி போங்க, செத்த உட்காருங்க போங்க, நான் பார்த்துக்கிறேன். ஐயா, யாருக்காவது இங்கே பிரசவம் பார்த்துருக்கீங்களா? ஒரு ஆள் உங்க சம்பளம் கூட தர்றேன். கிழட்ட முடியாது, செத்துருவா விளாட்டுருக்கு. வருஷம் வருஷம் பிள்ளை வைக்கிறதே வேலை, இல்லைன்னா கழுவு பயில பொத்து விட்டு ஊத்துறதுதான் வேலை. ஆனால் இந்த முடியாத குழந்தை பிறக்க வேண்டும். அந்த அரிர மக்கள் அளவில் வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள் நாட்டு மக்கள் அந்த மன்னரும். பார்ப்போம், பிறக்கின்ற பிறக்குமா அல்லது இறந்து இறந்து பிறக்குமா என்பதை பார்க்க வேண்டும். அப்பா பாட்டி,
என்னைய முடியாத காலத்தில் பாட்டி பாட்டின்னு எதுக்குடா என்னைய பொடிச்சுக்கிட்டு நீ நிற்கிற?
உன்னைய பிடிச்சிக்கிட்டு அதுக்கே பல்லு போச்சு, எப்படி விளங்குதல்? பல்லும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஆயா
முடியாத காலத்தில் நான் முடியாம விட்டு திண்ணில கிடக்கிறேன்.
ஆ வலிக்கட்டு கீழே விழுந்துடாதல.
என்ன எதுக்குடா நீ கூமுட்ட?
குஞ்சு பொரிச்ச முட்டை.
ஆட ஏண்டா எடுவட்ட பயல, அட விளக்க மாத்தை எடுத்தேன்னா உன் தலை கிழிஞ்சு விருண்டா எடுவட்ட கரண்டி.
ஆ விளக்கமா தெரிந்து கூட்டி உட்கார வைப்பீங்களா?
அடிச்சா உன் தலை கிழிஞ்சு விருண்டா உதவட்ட பயல.
ஏற்கனவே தலை விரிஞ்சு போய் தான் கிடக்குது. ஏற்கனவே முடி நிறைய இருக்கும். பாட்டி உங்களுக்கு ஒரு வேலை வந்திருக்காயா?
நான் என்னடா வேலை? நிசி பற்று வேலையா?
இன்ஸ்பெக்டர் வேலையா? இல்ல கொலை நூறு நாள் வேலை அக்கா வந்திருக்குதா போறியா?
இல்லை இல்லை வேலைன்னு சொல்லவனுக்கு அவரு மண்டு வேலை கொடுத்துருக்குதா?
சரி சரி, பிள்ளை பேக்கிற வேலை.
என்ன வேலை? நம்மளால நான் அந்த காலத்திலேயே பதினாறு பிள்ளை பெத்தனு, இதுக்கு மேலே என்னால் பெக்க முடியாதுடா.
நீ ஏதோ நாய் நாய் பண்ண வச்சு நடத்திட்டு போயிடுறது.
பதினாறு பிள்ளையும் ஒருத்தருக்கு பெக்கல, பதினாறு பேத்துக்கு பெத்து.
ம்
அது பதினாறு பேத்திலையும் கடைசியா வந்தவன் ஒரு வயசு பையன் வந்து பேசிக்கிட்டு இருக்கையில என் புருஷன் பார்த்துட்டேன், ஒரே அடியில அடிச்சு காது கேட்கல, கண்ணு தெரியல.
ஆ உன்னையெல்லாம் கொன்றுக்கணும்ல.
நான் முடியாம என்ன பண்றது? இந்த பதினாறு பிள்ளையும் வேற அது ஒரு பிள்ளையோட சோறு போட மாட்டேங்குது, ஒரு டீ தண்ணி வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
எப்படி போடுவாங்க?
நான் ஒட்டு திண்ணையிலே கிடக்கிறேன்.
ஒண்ணு செய்யி.
பதினாறு பிள்ளைக்கு ஒவ்வொரு மாறா தொங்க விட்டுருக்கிறேன். பதினாறு மாறு இருக்குது.
பதினாறு.
எடுத்து அடிச்சேன்னா உன் தலை கிழிஞ்சு விடு எடுபட்ட கரண்டி.
பாட்டி உங்களுக்கு ஒரு வேலை வந்திருக்குன்னு சொன்னல.
ஓய் வேலைன்னா என்னடா? போலீஸ் வேலை வந்திருக்குதா?
இல்ல மகாராணி அம்மாவுக்கு முழுகாம இருக்கிறாங்க.
மகாராணி அம்மானா அது யாருடா? அது செத்து போனாளா?
கோட்டை கருப்பாய் அம்மா செத்துட்டாங்க. அட பாவி சிரிக்கி.
ஆடா காது தெரியல, கண்ணு கேட்கல,
எந்த ஊர்ல காது தெரிஞ்சிருக்குது, கண்ணு கேட்டிருக்குது?
தெரியலடா. நான் எது மாத்தி மாத்தி உளறுற. ஒரு ஒரு போல குச்சி வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தரா மாத்தி மாத்தி வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ ஒரு பயம் என்னைய சிந்த மாட்டேங்கிறாங்க. நான் அப்படி கிடக்கிறவளுக்கு என்னடா வேலை வந்திருக்குது?
நீயா இருந்தாலும் நானா இருந்தாலும் நம்ம இருக்கிற முறையில இருந்தா எல்லாமே சரியா இருக்கும்.
என்னடா வேலை வந்திருக்குது?
அட மகாராணி அம்மா வந்து இடுப்பு வலிக்குதான்.
இடுப்பு வலிச்சா அவளுக்கு வலிச்சிட்டு போதுடா, உனக்கு என்னடா?
ஓ நான் ரெண்டு இட்லி தான் இருந்தேன் சத்தியமா.
தம்பி கேடுச்சுனாத்தான் கேடுச்சுனாத்தான் காலப்போக்கில் தள்ள முடியலன்னா இருவாடிதே ஆகுது.
ஐயோ பாட்டி, இன்னொரு விஷயம் தெரியுமா?
ஆமா. ஓய், என்னடா அது?
இதுல
ஆ,
மகாராணி அம்மாவுக்கு இடுப்பு வலி வந்துருச்சு.
இடுப்பு வலின்னா அதுக்கு நான் என்ன செய்யணும்?
சரி, உனக்கு எத்தனை வயசு ஆகுது?
எனக்கு வயசு வந்து தொண்ணூத்தி ஒன்பது வயசு ஆகுதுடா.
அப்ப விடிஞ்சா கொட்டு மேல இருந்தேன்.
தொண்ணூத்தி ஒன்பது வயசு ஆகுது. ஆனா இன்னும் ஆட்டம் நிற்க மாட்டேங்குது, ஆடிக்கிட்டே இருக்குது.
என்ன அது?
கீழே கீழே குனிஞ்சோம்னா தரை கூட்டிகிட்டே ஆடிக்கிட்டே வருது.
என்ன அது மசுரா?
தலை முடி தாண்டா.
அதத்தான் சொல்றேன்.
கொசுவை வச்சு கட்டுனாங்க அந்த காலத்துல.
சரி,
அந்த கொசுவை கீழே பார்த்தீங்கன்னா அது வாட்டில் ஆடுது. என்ன பண்றது, அப்படி கிடக்குறேன் நான்.
பேசாம இரு, இளவனத்துல மச்சக்காலை வர சொல்றேன்.
வேண்டாம் வேண்டாம், எனக்கு வேண்டாம், நான் முடியாது, என்னால் இப்பெல்லாம் ஒன்றும் கூட செய்ய முடியாது. மகாராணி அம்மாவுக்கு இடுப்பு வலிக்குதுன்னா நான் சொல்றத கேட்குறியா?
சரி
ஆஸ்பத்திரியில கொண்டு போய் ஊசியை போட்டு கொண்டு வாடா.
பாட்டி, இந்த நேரத்துல எங்க போறதுன்னு ஆஸ்பத்திரிக்கு?
ஓய், பட்டு என்னது?
இந்த நேரத்துல எங்கேயா போகட்டும்?
அட இடுப்பு வலிக்குதுன்னா அப்படின்னா என்னடா வலி?
ஆனா வயிறு வீங்கி இருக்குதுல.
வயிறுன்னா இப்ப ஆம்பளைக்கு தான் தண்ணி பானை மாதிரி வயிறு இருக்குது, அதுக்கு என்ன பண்றது?
என் தலைக்கரகம் ப்ரோ, தலைக்கரகம் எல்லாம்.
ஏன்னா விளக்கமா சொன்னா தாண்டா எனக்கு தெரியும்.
ஆனா மகாராணி அம்மாவுக்கு பிள்ளை பேக்கிறதுக்கு நேரம் வந்துருச்சான்.
பிள்ளை பக்குதா?
ஆமா,
வயசு என்னடா ஆகுது?
வயசு ஐம்பத்தி ஐந்து.
ஏண்டா ஐம்பத்தஞ்சு வயசுல நீ பிள்ளை பிறக்குதுன்னா அது எப்படி சாத்தியம் படுமாடா?
தெரியலையே, ஆண்டவன் கொடுத்துருக்கிறேன் பெக்கிறாங்க.
என்ன பண்றது? சரி, அப்ப என்ன அதுக்கு நான் என்னடா பண்ணணும்?
ஆ, பிரசவம் பார்க்க வரணும்.
பிளசருன்னா ஒண்ணு வாங்கி கொடுத்தா போகுதுடா.
உனக்கு நாதாரி மட்டும் உனக்கு நூத்தி எட்டு தானே விடியால.
பழசருன்னா ஒரு பத்து பதினஞ்சு ரூபாய்க்கு ஒண்ணு வாங்கி கொடுத்தா போயிட்டு போறா, ஓட்டிட்டு தெரியுதா?
என்ன பொம்மைக்காரையா?
அப்புறம் என்னடா சொல்ற?
சரி, இல்ல உங்களை பிள்ளை பேக்கிறதுக்கு மன்னர் கூட்டி வர சொல்லியிருக்காங்க.
குழந்தை வழி பிறந்து. ஆனா அந்த காலத்துல என்ன சொல்லுவாங்க, புளி குடிக்க போறான்னு சொல்லுவாங்க.
ஆ சரி,
அப்படி சொன்னா இருக்குமா? நீ போம்பாட்டில் என்னம்மா மாசமா இருக்கிறாங்கிற, கர்ப்பமா இருக்கிறாங்கிற, பிள்ளை பக்கம் போறாங்க, என்னடா வளையுது தெரியலையடா. சரி, அம்மா மண்டபம் எங்கடா இருக்குது?
திருச்சி பக்கத்துல இருக்குது.
ஆடா எடுபட்ட பயல என் பூஞ்சான அடுக்கி என்ன அந்த மண்டபத்தை கேட்கலடா, உங்க மகாராணி மண்டபம் எங்கடா இருக்குது?
என்ன என்ன மகாராணி மண்டபம் நம்ம அரண்மனைக்குள்ளேயே இருக்கு.
நார்த்தாமலை எல்லைக்குள்ள கோட்டைக்குள்ள இருக்குதா?
ஆமா ஆமா ஆமா.
ஆமா.
அது உள்ள போகணும்னா என்னையால கண்ணு தெரியல.
சரி,
எப்படியாவது நீ முன்னால போனீங்கன்னா நான் பொறாலையே ஏதாச்சும் கோலை பிடிச்சிக்கிட்டே வருவானா இல்லையா?
இரு, கைய பிடிக்க வர்றேன்.
கையை பிடிக்க வாரியா?
என்னல உப்பு கட்சி கிடக்குதுல ஆயா ஆத்தா,
ஏன்டா பேராண்டி, அவ நான் உள்ள போய் பார்க்கல பனிக்கூட உடையிற சமயத்துல தலையை விட்டீங்கன்னா அது மூஞ்சில உடைச்சு ஊத்தி போச்சு. அதுக்கு நான் என்ன பண்றது?
அதுக்கு நான் தான் கிடைச்சனா?
அதுக்கு நான் என்ன பண்றது?
சரி, பாரு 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 பாரு,
அதுக்கு நான் என்னடா பண்றது?
நீ ஒன்றும் பண்ண முடியாது, பண்ண முடியாது.
உப்பு கட்சி கிடக்குதா?
ஆமாலே.
சரி சரி பார்க்கிறேன்.
ஆ
அவளுக்கு ரொம்ப வயித்த வலிக்குதுங்கிறா.
ஆ
நீ என்ன பண்ற தெரியுமா? அரண்மனையை விட்டு ஓட்ட ஓட்டமா ஓடி ஓ சுக்கு ஊத்தி மிளகு ஊத்தி அடை பொடித்தி
ஓடி ஆ சுக்குத்தி ஆ ஏய் சுக்குத்தி மிளகுத்தி
புளிய ஊத்தி கஷாயம் போட்டு கொண்டு வர பாவம்.
ஆ கஷாயத்தை காய்ச்சி அலமாரிலே தாதி பெண்கள் வச்சிருக்காங்க.
அலமாரில் இருக்கிறா.
ஆமா,
அலமாரி அடியே பேத்தி இதை எடுத்து கொஞ்சம் குடுறி. அடியே அடியே பேத்தி, உனக்கு இது தேவையாடி இந்த வயசுல. ஐயையோ, என்னையாலையும் முடியல, அவளாலையும் முடியல, நான் என்ன பண்றது? பெரட்டி பார்க்க முன்ன கடப்பாறை கம்பி வேணும் இருக்குது, முரட்டு பண்டமா இருக்குது வயிறு. நான் என்ன பண்றது?
ஜேசிபி வர சொல்லட்டா?
சரிப்பா பார்க்கிறேன் பார்க்கிறேன் பார்க்கிறேன்.
பாரு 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 பாரு, கிளவி மயக்கம் போட்டாளா?
அது என்ன பண்றது?
பாரு.
அட உடனே அம்மம்மா ஐயையோ அம்மம்மா ஐயையோ வலிக்குது, இடுப்ப வலிக்குது, ஐத்த வலிக்குது, அம்மா ஐயோ அம்மா ஐயோ அம்மா.
ஆ
வாழு.
ஆதாரி மட்டும் பிள்ளை பத்தது நாசமா போனதும் போ. சபா ஆண்டவா, என்னதே ஆச்சு? நம்ம இவருக்கு அப்படியா? ஏன் அந்த நாயை வந்துடும் பாத்துக்க மறுபடியும் போ உள்ள கொடுக்கவே கிடக்குது போ. பாட்டி என்னல்ல சத்தம்?
அடா பேராண்டி, அவன் ஒரு சத்தம் தான் கத்துனா.
ம் சரி.
ஒரு நாலு பிள்ளை பிறந்திருக்கிறான்.
ஹலோ பிள்ளையா?
நாலு பிள்ளை பிறந்திருக்குது.
உயிரோட இருக்கு.
ஒரு ஒரே ஒரு சத்தம் தான் போட்டா நாலு குழந்தை பிறந்திருக்குதுடா.
சரி. சத்தியமா?
ஆமாடா.
சரி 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 சரி. என்ன பிள்ளை?
தடவி பார்த்து காத்திய சுட்டி மாதிரி இருக்கிறா.
தூக்கிடுவாங்க. சரி சரி, சொல்லிடுறேன். பொம்பளை பிள்ளையா? பாட்டி?
நாலு பிள்ளைன்னா காத்திய சுட்டி மாதிரி பிறந்திருக்குதுடா.
சரி.
அதை உங்க மன்னர்ட்ட சொல்றேன்.
பத்த வச்சு விடுறதுல கொண்டு வந்து ஏன்டாயா வாய புடுங்குறிய பாட்டி?
ஓய்,
என்னெல்லாம் மறுபடியும் சத்தம் சீக்கிரம் பாருல.
மறுபடியுமா காலிய கேடிச்சுக்கிட்டு அப்புறம் கேள்றான்.
மன்னா மகாராஷ்டிரா மகாராஜா, நீங்க எல்லாம் மனசு ஜென்மம் இல்லைங்க. ம்ஹும். ஆமா கடவுளுங்க. இங்கிட்டு வாங்க. தெரியல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உடம்பெல்லாம் சரி சரி. இல்லை சரி. நீங்க போட்ட ஓடு பிதுக்கி தள்ளுதங்க. வேப்பம்பழம் மாதிரி அது வாட்டு பிதுக்குது. என்ன அரண்மனையில மகாராணி அம்மாவுக்கு ஒரே பிரசவத்தில் நான்கு குழந்தை பிறந்திருக்கின்றது, பெண் குழந்தையாக. பாக்கறேன் பாட்டி.
ஏன்டா பேராண்டி
ஏயா ஏயா ஆயா சொல்லாயா.
பேராண்டி, உங்க மன்னர்கிட்ட சொன்னியா?
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
என்ன சொன்னார் அவரு?
அவர் சந்தோஷம்ன்றாரு.
பரவாயில்ல, மீண்டும் பார்த்து மறுபடியும் வலிக்குதுன்னா அதை ஓடி நானும் பார்த்து பெரட்டி பார்த்து வயிறு மீண்டும் குறையாம இருக்குது.
ம் சரி. ஏறி போட்டு மிதில
நீ என்ன பண்றா தெரியுமா?
என்ன போய்
போய் ஓமூத்திரம் இருந்தா கொஞ்சம் கொண்டு வாடா.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேட்டிருக்கலாம், இப்ப கேட்குறேன்.
ஏன்டா என்னடா அது?
ஆ
முதல்ல கேட்டா என்ன கொடுத்துருப்ப?
முதல்ல விளக்கண்ண
இப்ப என்ன வந்துருச்சு, என்ன ஆகி போயிருச்சு?
என்னாச்சு? சரி.
இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னா அந்த ஓமத்திரத்தை எடுத்து கொடுத்து அவ குடிச்சிட்டா.
ம் குடிச்சு குடிச்சுட்டா.
கொஞ்சம் வலி நிக்குதுங்கிறா, மறு வலிக்குது பார்க்கிறா.
சரி
அப்ப பார்த்தோம்னா எது என்ன இருக்கும் இருக்குது.
பார்த்துட்டு பாரு
அடிய பேத்தி கொஞ்சோண்டு முக்குடி, அடி முக்குடி, அடி முக்குடி, ஆமாம்மா, ஐயையோ, ஆமா, ஐயையோ, அப்பப்பா என்ன செய்ய, ஐயையோ வலிக்குது, தூங்கணும் போது தெரியுது.
பாரு பாரு. இன்னும் பிள்ளை பக்கராசு யாருக்கு வராது.
அம்மம்மா ஐயோ, அம்மா ஐயோ, அம்மா.
லாரியில் அடி விட்ட பன்னிக்குட்டி மாதிரி கிடக்குதா, பிள்ளை மாதிரி கிடக்குதா?
கொக்கரை போச்சுடா.
என்ன ஆச்சு
இப்போ ஒரு மூணு புள்ள பிறந்திருக்குதுடா.
மறுபடியுமா? பெண் பெண் குழந்தையா?
அதுவும் பொம்பளை, அது பொம்பளை பிள்ளை தான்டா மன்னட்ட சொல்றான்.
ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். அப்படியே அரண்மனையிலே பார்த்துக்குங்க. மன்னரை கூப்பிட்டு அழைத்து என்னவென்று தெரிவித்து விட்டு தாங்களிடம் வருகின்றேன். மன்னா, ஆமா
மந்திரியாரே, அழைத்த காரணம்?
மன்னா, மறுபடியும் தாங்களுடைய மனைவிக்கு எனது மகாராணி அம்மாவுக்கு மூன்று குழந்தை பிறந்திருக்கிறது.
சரி,
முதவே நான்கு, இப்பொழுது மூன்று, ஏழு.
நாலு மூணு ஏழு குழந்தைகளும் பெண் குழந்தைகளாக பிறந்து விட்டதா?
ஆமா,
என்ன ஒரு ஆச்சரியமா இருக்கின்றது. என்னுடைய தெலுங்கு சுமை ஆள்வதற்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கும் என்று நம்பியிருந்தேனே, ஆனால் ஏழு பெண் குழந்தைகளாக பிறந்து விட்டது மந்திரியாரே.
அப்படியா?
இருந்தாலும் கூட என்னுடைய குழந்தைகளுக்கு பெயர் வைக்க வேண்டும் அல்லவா?
சரி, வைக்கலாமா?
என்ன பெயர் வைப்பது?
நார்த்தாமலை எல்லை தெலுங்காவரி சீமை கோட்டமில் இருக்கக்கூடிய கோட்டை பெருமாள் ஐயாவுக்கும் கோட்டை கருப்பாய் அம்மாவுக்கும் வெள்ளிக்கிழமை பிறக்கப்பட்ட குழந்தை ஏழு குழந்தைகளுக்கும் நமது நார்த்தாமலை எல்லையை கீழ்ப்புறமாக இருக்கக்கூடிய தெலுங்காவரி சீமை ஆட்சி புரிந்திருக்கக்கூடிய காரணத்தினால் நம்ம நாட்டின் பெயராகவே ஏழு குழந்தைகளுக்கும் ஒரே பெயராக வைக்க வேண்டும்.
என்ன பெயர் வைப்பது?
என்ன பெயர் பெயர் தெரியுமா? தெலுங்காயி. தெலுங்காயி என்ற பெயர் நம்ம சூட்ட வேண்டும் அண்ணா.
தெலுங்காயி. ஆகட்டும் மந்திரியாரே, என்னுடைய பிறந்த குழந்தைகள் அனைத்துமே ஊர் மக்களிடம் நாட்டு மக்களிடம் காட்டாமல் வளர்த்து வர வேண்டியது தாங்களுடைய கடமையாகட்டும்.
அப்படி
யாருக்காவது பிறந்த குழந்தைகள் நாட்டு மக்கள் ஊர் மக்களுக்கு தெரிந்து விட்டால் உன்னுடைய சிரசை வெட்டி உன்னுடைய கரத்தில் வைத்து உன்னையே அழகவாக்க செய்வேன்.
யாரு பிள்ளை வைக்கிறது, யாரு இதுல போறது? சரி
ஜாக்கிரதையாக பார்த்து பார்க்க வேண்டும்.
மந்திரியாரே.